Dino கதைகள்.
I am Ishwa. I am Shitishi. I am Advik. I am Devanshi.
Fantastic. என் பெயர் AyeshaNatarajan. நாங்கள் அனைவரும் சேர்ந்து உங்களுக்கு டைனோ கதைகளை கூறுவதற்காக வந்திருக்கிறோம். ஓகே, இன்றைக்கு நாங்கள் டைனோ கதைகளை சொல்வது என்பது நாங்கள் சொல்வதல்ல, எங்களுக்கு இந்த ரெண்டு டைனோ குட்டீஸும் சொன்ன கதையை தான் நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இவர் பேரு டைனோ, இவங்க பேரு டயானோ. இவங்க ரெண்டு பேரும் 231 மில்லியன் வருஷங்களுக்கு முன்னாடி இருந்து டைம் டிராவல் பண்ணி இங்கே வந்துட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் சொல்றதை தான் நாங்கள் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கோம். இன்ஃபேக்ட் நம்ம இன்னைக்கு ஃபேக்டோட ஆரம்பிக்கலாமா? Dino fact. Brother, dino fact எடுத்து கொடுங்க. Very good. Dino fact. உலகத்திலேயே மிகப்பெரிய dinosaur எது? பிரச்சியோசரஸ் என்பதுதான் உலகத்தின் மிக நீண்ட பெரிய dinosaur. அது 350 கிலோ தாவரத்தை டெய்லி உண்டது. பிரச்சியோசரஸ் என்பது 43 மீட்டர் உயரம் இருந்தது. அதனுடைய கழுத்து 8 மீட்டர் உயரம் இருந்தது என்று சொல்கின்றார்கள். அதனுடைய எடை 180 டன் எடை கொண்டது. இவ்வளவு பிரம்மாண்ட dinosaur இந்த பூமியில் வாழ்ந்து கொண்டிருந்தது. அதுதான் நம்முடைய இன்றைய ஃபேக்ட். இப்போ நம்ம கதைக்கு போலாமா? டைனோ நண்பர்களோடு சேர்ந்து விளையாடி கொண்டிருந்த பொழுது அது போய் ஒரு மரத்தில் இடித்து அந்த மரம் கீழே சாய்ந்து விட்டது. அந்த மரம் கீழே சாய்ந்ததனால் அந்த மரத்தில் வாழ்ந்து கொண்டிருந்த 2-3 குட்டி டைனோக்கள் கீழே விழுந்து காயப்பட்டு விட்டன. காயப்பட்ட அந்த டைனோக்களை யார் செய்தது, எப்படி செய்தது என்று அங்கிருந்தவர்களெல்லாம் சத்தம் போட்டுக் கொண்டிருந்த பொழுது முதலில் டைனோ தப்பி ஓடி வந்து விட்டது. ஆனால் கொஞ்ச நேரத்தில் அதற்கு மனசாட்சியை உறுத்தத் தொடங்கியது. தான் பொய் சொல்லியிருக்கக்கூடாது, தான் ஓடி வந்திருக்கக்கூடாது என்பதை கருதி அது வந்து அவர்கள் அருகில் திரும்ப சென்று, சார் சாரி, நான் தான் தெரியாமல் இங்கே விளையாடிட்டு இருக்கும்போது இந்த மரம் விழுந்துருச்சு, I am very sorry என்று நேர்மையாக தன்னுடைய உண்மையை ஒப்புக்கொண்டது. நேர்மையாக உண்மையை ஒத்துக்கிட்டதுனால அவங்க கூப்பிட்டு, பரவாயில்ல, honesty is the best policy, நீங்கள் ஒப்புக்கொண்டதற்கு மிக்க நன்றி, அருமை, சிறப்புன்னு அவரை பாராட்டினாங்க. Now we are going for the question.
கொடுங்க. குட். இன்றைய கொஸ்டின், நமக்கு தும்மல் வருவது ஏன்? இதுதான் கொஸ்டின். நமக்கு அப்பப்போ ஹச்சுன்னு தும்மிடுவோம். நம்ம வீட்டில் என்ன சொல்லுவாங்க? ஐயோ தும்மல் வந்துருச்சு, இந்த பொருளை செய்ய ஆரம்பிக்கும் போதே தும்மிட்டீங்க, இப்படி பண்ணிட்டீங்களே, அபசகுணம்பாங்க. இல்லை, தும்மல் என்பது மனிதர்களுக்கு ஏற்படுகின்ற ஒரு இயற்கையான தப்பித்தல் செயல். ஒரு வைரஸ் நம்மை தாக்குகிறது, மூக்கு வழியாக உள்ளே போகுதுன்னா உடனே அதை கண்டுபிடிச்சி வேகமாக மூச்சை மூக்கு வழியாக வெளியே தள்ளி அதை துரத்துவதற்குத்தான் தும்மல். எப்பெல்லாம் அது தும்மல் வருது? இயற்கை பாதுகாப்பு முறை. ஒரு தூசி மூக்குக்குள்ளே போனால் வருது, தூசி மூக்குக்குள்ளே போனால் வந்துடும். வாய்க்குள்ள ஏதாவது கெட்ட வாசனை போயிடுச்சுன்னா தும்மல் வந்துடுறது. தும்மல் வருவது உடம்புக்கு நல்லது. தும்மலை அடக்கி வைக்கக்கூடாது. தும்மல் வருவது உடம்புக்கு நல்லது. இதுதான் இன்றைய விடை. எல்லாரும் சேர்ந்து ஒரு thank பண்ணுவோமா? எப்படி? Thank you.